எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். மேலும் வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்கள் ஜாதகத்தை பற்றியோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ஜோதிடத்தை பற்றியோ உங்களுக்கு ஏதாவது கேள்வியோ சந்தேகம் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்கள் பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் குறிப்பிட்டு உங்களோட கேள்விகளோடு கமெண்ட் பண்ணுங்கள். நிச்சயமாக எல்லா கமெண்ட்ஸ்க்கும் நான் ரிப்ளை பண்ணுறேங்க. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, துலா ராசியில் பிறந்தவங்களுக்கு 2024ஆம் ஆண்டு செப்டம்பர் மாத ராசி பலன்களை பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த செப்டம்பர் மாதம் என்னென்ன மாற்றங்களை கொடுக்கும், இந்த காலகட்டங்கள் ராசிநாதன் சொல்லப்படக்கூடிய சுக்கிரன் ராசிக்குள்ளேயே போய் உட்கார போகிறாருங்க. நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்க போகிறார். அது என்னென்ன வகையான ஏற்றங்கள்னு சொல்லிட்டு தெளிவாக பார்க்கலாம் வாங்க. துலா ராசி அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன். துலா ராசி காலபுருஷனுக்கு 7வது ராசியாக வருதுங்க. நட்சத்திரங்களை பொறுத்த வரைக்கும் துலாத்தில் சித்திரை, சுவாதி, விசாகம் ஆகிய 3 நட்சத்திரங்களை கொண்டுள்ள ஒரு ராசி தாங்க இந்த துலா ராசி. துலா ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துடைய ஃபர்ஸ்ட் ஹாஃப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சுமாராக தாங்க இருக்கும். ஆனால் செகண்ட் ஹாஃப்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஏற்றங்கள், நல்ல மாற்றங்கள், மனது ரீதியாக இருந்த அந்த குழப்பங்களுக்கு ஒரு தீர்வு, இது போன்ற நிறைய நல்ல விஷயங்கள் இந்த மாதம் நடக்க காத்துட்ருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். காரணம், உங்கள் ராசிநாதன் சொல்லப்படக்கூடிய சுக்கிரன் ராசிக்குள்ளேயே வராருங்க இந்த மாதத்துடைய செகண்ட் ஹாஃப்ல இருந்து. அப்போ கண்டிப்பாக நல்ல ஒரு ஏற்றத்தை கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும் இந்த சுக்கிரன். சரி வாங்க இப்போ தெளிவாக பார்க்கலாம். துளாராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துடைய முதல் பகுதியில் பார்த்தீங்கன்னா ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியத்தில் செவ்வாய் இருக்காருங்க. ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் சூரியனும் புதனும் சேர்ந்திருக்காங்க. உங்கள் ராசிநாதன் சொல்லப்படக்கூடிய சுக்கிரன் ராசிக்கு 12ஆம் இடத்துல நீச்சமாய் குரு பார்வையில் இருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு தான். பட் என்ன இருந்தாலும் சுக்கிரன் 12ல் மறையும் போது கொஞ்சம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தயக்கத்தை கொடுப்பார், ஒரு குழப்பத்தை கொடுப்பார், செலவுகளை கொடுப்பார். அதாவது வீண் செலவு அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும் இந்த மாதத்துடைய முதல் பகுதியில். அது மட்டும் இல்லாமல் பயணங்கள் அதிகரிக்கும். தொழில் ரீதியாகவும் சரிங்க, குடும்பம் சார்ந்த வகையிலும் சரிங்க, சற்று பயணங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் இருக்கும். அதே மாதிரி செலவுகளை கொஞ்சம் குறைச்சிக்குங்க. வரவு ஒரு பக்கம் இருந்தாலும் செலவு அப்படின்றது இன்னொரு பக்கம் இருந்துதான் இருக்கும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். பட் என்ன இருந்தாலும் ராசிநாதன் வந்து குரு பார்வையில் இருக்கிறது சிறப்பு தான். பட் அவர் நீச்சம் அப்படின்ற ஒரு அமைப்பில் இருக்கிறனால கொஞ்சம் முக்கியமான விஷயங்கள், முக்கியமான முடிவுகளை எடுக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னா இந்த மாதத்துடைய இரண்டாவது பகுதியில் எடுக்கிறது சிறப்பாக இருக்கும், நல்லாவே வரும். ஏன்னா சுக்கிரன் வலுவாயிடுவார் இந்த மாதத்துடைய செகண்ட் ஹாஃப்ல இருந்து. ஸோ அப்படி இருக்கும்போது முக்கியமான விஷயங்கள், நல்ல விஷயங்கள் செய்கிற மாதிரி இருக்கு அப்படின்னா அதை வந்து செகண்ட் ஹாஃப்ல பண்ணும்போது சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ராசிக்கு பாக்கியத்தில் செவ்வாய் இருக்காருங்க. இந்த மாதம் முழுக்கவே ரெண்டாம் அதிபதினு சொல்லப்படக்கூடிய செவ்வாய் ராசிக்கு பாக்கியத்தில் போய் உட்காந்துருக்கிறது சிறப்பு. ஸோ குடும்ப வாழ்க்கையில் இருந்து வந்த பிரச்சனைகள், மனஸ்தாபங்கள், கருத்து வேறுபாடுகள் சரியாகும். குடும்பம் நல்லா இருக்கும். குடும்பத்தில் ஒரு ஒற்றுமையும் சந்தோஷமும் அதிகரிக்கும். இது நாள் வரைக்கும் குடும்பத்தில் இருந்து வந்த தேவையற்ற வீண் குழப்பங்கள் கண்டிப்பாக இப்போ வந்து விலகும் அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட வழியிலையும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் நல்ல ஒரு ஏற்றம், நல்ல ஒரு வருமானத்தை கொடுக்கும். ஃபினான்ஷியலாக பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் துலா ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்க தான் செய்யும். ஏன்னா ரெண்டாம் அதிபதி பாக்கியத்தில் உட்காந்துருக்காருங்க. லாபாதிபதினு சொல்லப்படக்கூடிய சூரியனும் பார்த்தீங்கன்னா ஆட்சி பலத்தோட 11ஆம் இடத்துல போய் உட்காந்துருக்கார். ஸோ நல்ல ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ராசிக்கு 8ஆம் இடத்துலேருந்து குரு பகவான் ராசிக்கு 2ஆம் இடமான குடும்பஸ்தானத்தை பார்க்குறார். இப்போ 2ஆம் இடத்தை குரு பகவான் பார்த்துட்டாவே வருமானம் அப்படின்ற விஷயம் கண்டிப்பாக வந்தே ஆகணும், சரிங்களா? ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது இந்த காலகட்டம் துலாத்துக்கு நல்ல ஒரு ஏற்றம், நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். அதே மாதிரி மறைமுகமான வழியில் தன வரவையும் கொடுக்கும். அதே மாதிரி இந்த ஷேர் மார்க்கெட், மியூச்சுவல் ஃபண்டில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும், நல்லபடியாக கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் இந்த அமைப்புகளை பொறுத்த வரைக்கும். ஏன்னா 8ஆம் இடத்துல வரக்கூடிய வருமானம் மறைமுகமான வருமானம், சரிங்களா? இதெல்லாம் வந்து கண்ணுக்கு தெரியாத வருமானமாக இருந்துட்டு போகும், சரிங்களா? அதற்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துடைய செகண்ட் ஹாஃப்ல இருந்து நீங்கள் பார்க்கும்போது ராசிக்கு 12ஆம் இடத்துல புதன் வந்து உச்சமாவார், கூட வந்து சூரியனும் சேர்ந்திருப்பார். இந்த குரு பார்வையில் இருக்கிறது சிறப்பு. பாக்கியாதிபதி 12ல் போய் உச்சமாகும் போது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சிறப்பாக இருக்கும். குறிப்பாக யாருக்கெல்லாம் வந்து வெளிநாடு போகிறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க, வீசா கிடைக்காம வீசா தள்ளி போயிட்டே இருக்குது, ஏதோ ஒரு காரணத்தால் தடை ஆகிட்டு இருக்கு, அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வகையில் காசு கொடுத்து அது வந்து டிலே ஆகிட்டே இருக்கு அப்படின்ற பட்சத்தில் அவங்களுக்கு இந்த காலகட்டம் நல்லபடியாக ஒத்துழைப்பை கொடுக்கும். வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும். அப்ராட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ரொம்ப நல்லா இருக்குது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். எப்போவுமே 12ஆம் இடம் வலுவாயிட்டாவே வெளியூர் வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நல்லபடியாக கை கொடுக்கும். ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது இந்த காலகட்டம் நிச்சயமாக நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டம் நிறைய அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகளையும் கொண்டு வந்து சேர்க்குங்க. ஏன்னா சூரியனும் சனியும் அந்த பார்வை வந்து விலகுது. ரெண்டு பேருடைய பார்வை வந்து இந்த மாதத்துடைய செகண்ட் ஹாஃப்ல இருந்து விலகிறதுனால கண்டிப்பாக அதிர்ஷ்டம் அப்படின்ற விஷயம் உங்களுக்கு கை கொடுக்குங்க. அதே மாதிரி பூர்வீக சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், வழக்குகள் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் சாதகமாக அமையறதுக்கான வாய்ப்புகளையும் இது வந்து ஏற்படுத்தி கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். பட் என்ன இருந்தாலும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் வரவு ஒரு பக்கம் இருக்கும், செலவும் ஒரு பக்கம் இருந்து தான் இருக்கும். ஏன்னா 11ஆம் அதிபதியும் 12ஆம் அதிபதியும் கூடி 12ல் வந்து மறைஞ்சு இங்கே புதன் வந்து உச்சமாகிறார், சரிங்களா? அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக பணம் ஒரு பக்கம் வரும், இன்னொரு பக்கம் செலவுகள் இருந்து தான் இருக்கும். ஆனால் முக்கியமான நல்ல விஷயத்துக்காக செலவு பண்ணுறது, சுப செலவுகள் பண்ணுறது, ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை இந்த புதன் வந்து கொடுப்பார். அதுதான் விஷயம். அது மட்டும் இல்லாமல் தந்தை, தந்தை வர்க்கம் சம்மந்தப்பட்ட வழியில் இருந்து வந்த பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள் சரியாகும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி வாழ்க்கை துணையாருக்கும் உங்களுக்கும் இடையே நல்ல ஒரு ஒற்றுமையும் நல்ல ஒரு அன்பும் பாசமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக இந்த தருணம் இருக்கும். அடுத்து திருமணம் அப்படின்னு பார்க்கும்போது துலா ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல ஒரு திருமண வாழ்க்கையை அமைச்சு கொடுக்குங்க. ஏன்னா 7ஆம் அதிபதி பாக்கியத்தில் போய் உட்காந்துருக்கிறது, வரக்கூடிய வாழ்க்கை துணை உங்களை நல்லா புரிந்து கொண்ட ஒரு வாழ்க்கை துணையாக வருவாங்க. அப்போ நல்ல ஒரு வாழ்க்கை துணை தற்போது அமைவாங்க. திருமணத்துக்கும் நல்ல ஒரு உகந்த ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம் துலாத்தை பொறுத்த வரைக்கும். அதோடு மட்டும் இல்லாமல் ராசிக்கு 4ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கறது சிறப்பு தாங்க. ஸோ நல்ல ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு ஜோனில் நீங்கள் இருப்பீங்க இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். அலைச்சல் அப்படின்ற விஷயம் கொஞ்சம் வேலை ரீதியாக தொழில் ரீதியாக கண்டிப்பாக குறையுங்க. அதே மாதிரி தொழில் செய்கிறவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக குறையும். அதே மாதிரி நல்ல ஒரு ஏற்றத்தை பார்ப்பீங்க. பொருளாதார ரீதியாக உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் தருகின்ற வகையில் தான் இந்த காலகட்டம் இருக்க போது தொழில் செய்கிறவங்களுக்கு.
அது மட்டும் இல்லாமல் ராசிக்கு 6ஆம் இடத்துல ராகு இருக்காருங்க. ராகு 6ஆம் இடத்துல இருக்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு பலம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா 6ஆம் இடத்து ராகு வாழ்க்கையில் கொஞ்சம் பிரச்சனையை கொடுத்து அதன் பிறகு வெற்றியை கொடுக்கும். எடுத்தெடுப்பில் ராகு வந்து வாழ்க்கையில் வெற்றியை கொடுத்துட மாட்டார். 6ஆம் இடம் உபஜயஸ்தானம். உபஜயஸ்தானம் அப்படின்னா என்னன்னா ஒரு பிரச்சனையை கொடுத்து அதிலிருந்து வெற்றி பெற்று அதுக்கப்புறம் ஒரு ஏற்றத்தை பார்க்க வைக்கும். அதுதான் விஷயம், சரிங்களா? அப்படி இருக்கும்போது ராகு வந்து கொஞ்சம் பிரச்சனையை இப்போ கொடுத்துட்டு இருக்கார். கண்டிப்பாக கூடிய விரைவில் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான நிறைய நல்ல விஷயங்கள், நிறைய ஏற்றங்களை ராகு கொடுத்தே ஆகணும். நிச்சயமாக கொடுக்கவும் செய்வார். அது மட்டும் இல்லாமல் எப்பவுமே 12ஆம் இடம் வலுவாக இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு தூக்கம் இருக்கும். இதனால் வரைக்கும் மனசில் இருந்த அந்த குழப்பங்கள் நீங்கி ஒரு தெளிவில்லாத தன்மை, தேவையற்ற போராட்டங்கள், அலைச்சல் அப்படின்ற விஷயங்கள் அதிகமாக ஓடிட்டு இருந்த உங்களுக்கு இப்போ வந்து கொஞ்சம் நிம்மதியாக ரிலாக்ஸாக வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் தூக்கி ஓரமாக வச்சுட்டு நிம்மதியாக தூங்கக்கூடிய ஒரு வாழ்க்கையை வந்து இந்த புதன் கொடுப்பார். அது மட்டும் இல்லாமல் ராசிநாதன் ராசிக்குள்ளேயே வரார் இந்த மாத்துடைய செகண்ட் ஹாஃப்லேருந்து. அப்போது ரொம்ப நாளைக்கு அப்புறம் சுக்கிரன் வந்து ராசிக்குள்ளே வலுத்து உட்கார போறாருங்க. கண்டிப்பாக உங்களோட எண்ணங்கள் தெளிவாகும், மனக்குழப்பங்கள் நீங்கும். இதுதான் எய்மு, இதுதான் கோலுன்னு சொல்லிட்டு ஒரு கோலை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதை அடிக்க போகிறீங்க, அதை ஜெயிச்சும் காமிக்க போகிறீங்க இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். அப்புறம் உங்களோட எண்ணங்கள் கண்டிப்பாக சரியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் எந்த காரியத்தில் நீங்கள் கை வச்சாலும் அது சரியாகவே வரும். அது மட்டும் இல்லாமல் வேலை ரீதியாகவும் சரிங்க, குடும்பத்திலையும் சரிங்க, உங்களுக்கான அங்கீகாரம் தற்போது கிடைக்கும். அதுதான் முக்கியமான விஷயம். அதை வந்து சுக்கிரன் வந்து பெற்று தருவார் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கும். சுக்கிரன் 7ஆம் இடத்தை பார்க்கறதுனால நிச்சயமாக திருமண உறவு நல்லா இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இல்லறம் நல்லறமாக இருக்கும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். ஸோ மொத்தத்தில் இந்த காலகட்டத்தை பார்த்தீங்கன்னா பணம் ஒரு பக்கம் வருங்க, ஆனால் செலவுகள் கண்டிப்பாக இருந்துட்டு தான் இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் செலவுகளை குறைச்சிக்குங்க, சேவிங்ஸை அதிகப்படுத்திங்க இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். மற்றபடி பார்த்தீங்கன்னா மாணவ மாணவர்களுக்கும் இந்த காலகட்டம் நல்ல ஒரு சிறப்பான ஒரு வளர்ச்சி தான் கொடுக்க போது. எல்லா வகையிலையும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு முக்கியமான வாழ்க்கையில் சில முக்கியமான விஷயங்கள் நடக்கிறதுக்கான நிறைய நல்ல விஷயங்களை இந்த சுக்கிரனும் சரி புதனும் சரி ஏற்படுத்தி கொடுக்க போகிறாங்க. வீண் செலவுகளை குறைச்சிக்கிட்டா சிறப்பாக இருக்கும். அதற்கடுத்து சந்திராஷ்டம நாட்களை பொறுத்த வரைக்கும் செப்டம்பர் மாதம் 22ஆம் தேதி காலை 6:10 மணி முதல் செப்டம்பர் மாதம் 24ஆம் தேதி காலை 9:50 வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குங்க. ஸோ இந்த காலகட்டங்களில் சந்திரன் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல போய் மறையக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும். எப்பவுமே சந்திரன் போய் 8ல் மறையும் போது என்ன ஆகுனா கொஞ்சம் மனக்குழப்பங்கள் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். அதே மாதிரி தந்தை தந்தை சம்பந்தப்பட்ட வழியிலும் சரி, தொழில் சார்ந்த வழியிலும் சரி கொஞ்சம் வந்து பிரச்சனைகள், குழப்பங்கள் அப்படின்ற விஷயம் ஏற்படும் இந்த காலகட்டத்தில். அப்போ இந்த நாட்களில் கொஞ்சம் நீங்கள் விட்டு கொடுத்து அனுசரித்து போகிறது சிறப்பாக இருக்கும் துலாத்தை பொறுத்த வரைக்கும். அதோடு மட்டும் இல்லாமல் கூட வந்து குரு பகவான் இருக்கிறனால கொஞ்சம் இந்த காலகட்டங்களில் வீண் மனக்கவலைகள் ஆட்கொள்ளும். தேவையில்லாமல் காரணமே இல்லாமல் ஏன்னே தெரியாமல் சோகமாக இருப்பீங்க. எப்பயோ நடந்த ஒரு விஷயத்தை நினச்சி இப்போ நினச்சி போய் குழப்பிட்டு இருப்பீங்க. அதே மாதிரி ஃப்யூச்சரில் இது நடந்துருமோ அது நடந்துருமோன்னு சொல்லிட்டு நடக்கவே போகாத ஒரு விஷயத்தை நடந்துருமோன்னு சொல்லிட்டு யோசிச்சு மனசை போட்டு குழப்பிட்டு இருப்பீங்க. இந்த மாதிரி குழப்பங்கள் உங்களை வந்து அலை மோதுகின்ற ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும். அப்போ மனசை தெளிவாக வச்சுக்கோங்க, எண்ணங்களை தெளிவாக வச்சுக்கோங்க. நிறைய கோயில்களுக்கு போயிட்டு வாங்க. குறிப்பாக இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பு, நல்ல ஒரு ஏற்றத்தை வாழ்க்கையில் கொடுக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் சரி உங்களோட ஃபேமிலிக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களோட வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இந்த வீடியோ இருக்கும். குறிப்பாக சொல்லப்போனால் கஷ்டத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்களோட வாழ்க்கையில் ஒரு தன்னம்பிக்கை ஊட்டுறதுக்காகவும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் வகையில் இந்த வீடியோ நிச்சயமாக அவங்களோட வாழ்க்கையில் அமையும்.